கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். எல்லோருக்கும் கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்துக்கள். இன்று நாம் பாடம் ஆறாவது பாடத்தை படிக்க வந்திருக்கிறோம். இந்த பாடம் எதை பற்றி இருக்குன்னா, யாத்திராகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் வசனம் முப்பத்தி ஒன்றாவது வசனத்திலிருந்து பதினஞ்சாம் அதிகாரமுடைய இந்த பாடத்தை நம்ம படிக்க போகிறோம். இந்த பாடம் எப்படி படிக்க போகிறோம்னா, ஒரு கேள்வி பதில் முறையில் நாம் இந்த பாடத்தை அமைச்சிருக்கிறோம். கேள்வி கேட்க கேட்க பதிலை சொல்லுவதற்காக நம்ம மத்தியில் டேனியல் அவர்கள் வந்திருக்கிறாங்க. அவர்களையும் நாம் கிறிஸ்துவின் நாமத்தில் வாழ்த்தி வரவேற்றுக் கொள்வோம். தொடர்ந்து இந்த பாடத்தை நாம் படிப்பதற்கு கடந்து செல்வோம். பாடத்தை படிப்பதற்கு முன்பாக நாம் ஆண்டவருடைய உதவியை நாடுவோம். ஜெபம் செய்து பாடத்தை படிப்போம். ஜெபிப்போம். அன்புள்ள நல்ல தெய்வமே, இந்த நேரத்தை எங்களுக்கு தந்ததுக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் பாடத்தை படிக்க போகிறோம். எங்களோடு நீங்கள் இருங்கப்பா. சத்தியத்தின் அழகை நாங்கள் புரிந்து கொள்ளவும் உங்களுடைய திருக்கரத்தை கொண்டு நடத்துங்க. எல்லாவற்றையும் கர்த்தராக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் பரிசு நிறைந்த பரம தகப்பனே, ஆமென்.
ஆமென், ஆமென்.
நம்ம மத்தியில் டேனியல் அவர்கள் வந்திருக்கிறாங்க. எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கிறேன் பிரதர்.
ரொம்ப நல்லது. நம்ம தொடர்ந்து பாடத்துக்கு போகலாமா?
போலாம்.
ஓகே. பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தாறு வரைக்கும் உள்ள சம்பவத்தை படிக்கும்போது பார்வோன் கடைசியாக மக்களை விடுதலை செய்யும் போது சில விஷயம் பேசுகிறார்.
ம் ம் ம்
அதை குறித்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புகிறீங்க?
ம் ஆமா, வசனம் யாத்திராகமம் பன்னெண்டு முப்பத்தி ஒண்ணுல இருந்து முப்பத்தி ஆறு வரைக்கும் பாத்தீங்கன்னா, குறிப்பா பார்வோன் வந்து கட்டளை கொடுக்குறான் வெளியே போறதுக்கு.
ம்
ஸோ வெளியே போகிறத குறித்து அந்த வசனங்கள் வந்து பேசுது.
ம்
இதுல ஒரு ஒரு வினோதமான ஒரு ஒரு காரியம் இருக்கு. வினோதமான ஒரு விண்ணப்பம் பார்வோன் கேட்கிறான். என்ன விண்ணப்பம் பாருங்க.
ம்
நான் முப்பத்தி ஒண்ணு முப்பத்தி ரெண்டு நான் வாசிக்கிறேன். ராத்திரியிலே அவன் மோசேயையும் ஆரோனையும் அழைப்பித்து, யாரு? பார்வோன், நீங்களும் இஸ்ரவேல் புத்திரரும் எழுந்து என் ஜனங்களை விட்டு புறப்பட்டு போய் நீங்கள் சொன்னபடியே கர்த்தருக்கு ஆராதனை செய்யுங்கள். புறப்பட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்வோன் சொல்லிட்டாரு.
ஓகே.
சரி, நீங்க போங்கன்னு சொல்லிட்டாரு. வசனம் முப்பத்தி ரெண்டுல பாருங்க, நீங்கள் சொன்னபடியே உங்கள் ஆடு மாடுகளையும் ஓட்டி கொண்டு போங்கள். சரி, நீங்களும் போங்க, உங்க ஆடு மாடும் போங்க, இது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆடு மாடுகளும். ம்
ஆனா அடுத்து அவர் சொல்ற காரியம் பாருங்க, என்னையும் ஆசீர்வதியுங்கள் என்றான். இந்த காரியம் பாருங்க, ஏன் வினோதம் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னா, எகிப்துல வந்து பார்வோன்களை தெய்வமாக பார்க்கிற வழக்கமும் தெய்வமாக தொழுது கொள்கிற வழக்கமும் உண்டு.
ம் ஓகே.
இந்த காலத்துலயும் பாருங்க, ஒரு நாட்டுல குறிப்பா அவங்களுடைய பிரசிடென்ட் இன்னைக்கு தெய்வமா வணங்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் நீங்க வேணா ஆராய்ச்சி பண்ணி பாருங்க. உம் அப்ப பார்வோன் அப்படின்றவர் தெய்வம். அந்த தெய்வம் மனுஷனை பார்த்து என்னை ஆசீர்வதியுங்கள் என்று சொல்வது வினோதம், விசித்திரம், ஆச்சரியம். இதை தான் நம்ம ஆச்சரியமான விண்ணப்பம் என்று சொல்கிறோம். இந்த வசனத்திலேயே பாருங்க, இன்னொரு விண்ணப்பம் ஒண்ணு இருக்கு. பார்வோன் மாத்திரம் மோசேட்ட விண்ணப்பம் வைக்கல, பார்வோனுடைய மக்கள் ஆண்டவருடைய மக்கள்கிட்ட ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாங்க. அதான் வசனம் முப்பத்தி மூணு. வசனம் முப்பத்தி மூணு நான் வாசிக்கிறேன். எகிப்தியர் நாங்கள் எல்லோரும் சாகிறோமே என்று சொல்லி தீவிரமாய் அந்த ஜனங்களை தேசத்திலிருந்து அனுப்பிவிட அவர்கள் மிகவும் துரிதப்படுத்தினார்கள். அப்ப அவங்க என்ன, தயவு செய்து எப்படியாச்சும் சீக்கிரம் போயிருங்க அப்படின்னு சொல்றாங்க.
போயிடுங்க. ஆ
இப்ப பார்வோனும் விண்ணப்பம் வைக்கிறாரு, அவங்களுடைய மக்களும் ஒரு விண்ணப்பத்தை வைக்கிறாங்க. பார்வோனுடைய விண்ணப்பம் ஒரு விசித்திரமானது என்பதை நாம் பார்க்கிறோம். ம்.
ஆமாம், ரொம்ப ஆச்சரியமான விஷயம்தான்.
ம்.
அது மட்டும் ஆச்சரியம் இல்லை, இன்னொரு ஆச்சரியம் இருக்குது போல இது எனக்கு தெரியுதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
என்ன தொடர்ந்து பார்ப்போம்னா, இஸ்ரவேல் மக்கள் கிட்டத்தட்ட ஒரு விண்ணப்பம் போல் அங்கே வைக்கிறாங்க. வசனம் முப்பத்தஞ்சும் பாருங்களேன்.
ம்.
வசனம் முப்பத்தஞ்சு பார்த்தீங்கன்னா, மோசே சொல்லி இருந்தபடி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தில் எகிப்தியரிடத்தில் வெள்ளி உடைமைகளையும் பொன்னு உடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டார்கள்.
ம். ம்.
ஸோ அடுத்து பார்க்குறோம், இவங்க பொருளெல்லாம் கேட்குறாங்க, வெள்ளி உடைமை பொண்ணு உடைமை வஸ்திரத்தை கேட்குறாங்க.
ம். ம். ம்.
கேட்ட உடனே அவங்க கொடுத்துட்றாங்க.
ம்.
இதுவே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. எப்படி அவங்க கொடுத்தாங்க? இது குறித்து என்ன நினைக்கிறீங்க?
ஆமா, கண்டிப்பா. இவ்வளவு நாளா கட்டுப்படுத்தி ஒரு எஜமான போல ஒரு அடிமையை போல நடத்தினவங்க இவ்வளவு பணத்தை கேட்ட உடனே கொடுக்குறாங்க, ஆச்சரியம்தான். அதுக்கு பாருங்க, அடுத்த வசனத்திலேயே பதில் இருக்கு. வசனம் முப்பத்தி ஆறு. ஏன் உடனே கொடுத்தாங்க? ஏன்னா கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தவ தயவு கிடைக்கும்படி செய்தார், கேட்டதை அவர்களுக்கு கொடுத்தார்கள். ஸோ இதான் பாயிண்ட்.
ஓகே,
அப்ப ஆண்டவர் தயவு கிடைக்க பண்ணினார், அதனால கொடுத்தாங்க. ஸோ நமக்கும் பாருங்க, இன்னைக்கு பல நேரங்கள்ல பல இடங்களுக்கு போறோம். சிலர் நமக்கு வந்து தயவு பாராட்டி உதவி செய்யறாங்க, சில ஆசீர்வாதங்கள் கிடைக்குது. எல்லாமே தேவனுடைய தயவு தான்.
கரெக்ட்.
ஸோ எனவே தேவனுடைய தயவை நம்ம நினைவு கூர்ந்து அவருக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறோம். ரைட்.
உண்மையிலே உண்மையிலே ரொம்ப நல்ல பாடத்தை சொன்னீங்க.
ம். ம்.
நம்ம தொடர்ந்து அடுத்த அதிகாரம் வருவதை நம்ம பார்க்க முடியுது. அடுத்த அதிகாரத்தில் மோசே மூலமாக தேவன் இஸ்ரவேல் மக்களுக்கு சில கட்டளைகளை கொடுக்குறாரு.
ம். ம். ம்.
இதை குறித்து கொஞ்சம் விவரமா சொல்லுங்களேன்.
ஆமா, பாருங்க, அன்னைக்கு ராத்திரி அவங்க கிளம்புறாங்க. அப்படி பா பார்க்கும்போது பாத்தீங்கன்னா, நம்ம போன பாடத்துல பஸ்கா பண்டிகையை குறித்து நம்ம படிச்சோம்.
ம்
இங்க ஆண்டவர் புளிப்பில்லா அப்ப பண்டிகைக்கான கட்டளைகளை வந்து கொடுக்கிறார். நான் வசனம் பதிமூன்றாம் அதிகாரம் வசனம் ஆறு மற்றும் ஏழை நான் வாசிக்கிறேன் பாருங்க.
ம் ஓகே,
புளிப்பில்லா அப்பத்தை ஏழு நாள் அளவும் புசிக்க கடவாய், ஏழாம் நாளிலே கர்த்தருக்கு பண்டிகை ஆசரிக்கப்படுவதாக. சரிங்களா? ஏழு நாளும் புளிப்பில்லா அப்ப அப்பம் சாப்பிடணும், ஏழாவது நாள்ல பண்டிகையை ஆசரிக்கணும். வசனம் ஏழு, அந்த ஏழு நாளும் புளிப்பில்லா அப்பம் புசிக்க வேண்டும், புளிப்புள்ள அப்பம் உன்னிடத்தில் காணப்பட வேண்டாம், உன் எல்லைக்குள் எங்கும் புளித்த மாவும் உன்னிடத்தில் காணப்பட வேண்டாம்.
சாப்பிட வேண்டாம். ம் ஆசரிக்கணும்.
அப்ப ஏழு நாள் வந்து இதை ஆசரிக்க சொல்றாங்க. இன்னொரு விஷயத்த சொல்றாங்க பாருங்க, வசனம் ரெண்டு, பதிமூன்றாம் அதிகாரம் வசனம் ரெண்டு, இஸ்ரவேல் புத்திரருக்குள் மனிதரிலும் மிருக ஜீவன்களிலும் கர்ப்பந் கர்ப்பந்திறந்து பிறக்கின்ற முதற் பேர் அனைத்தையும் எனக்கு பரிசுத்தப்படுத்து, அது என்னுடையது என்றார்.
வசனம் ரெண்டு. ம்.
இப்ப முதல்ல அப்ப பண்டிகை ஆசரிக்க சொல்றாரு. இன்னொரு விஷயம், முதற் பேர் மனுஷன்ல மட்டும் இல்ல மிருகத்திலேயே வந்து நீ எனக்கு பரிசுத்தப்படுத்தணும் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு.
மனுஷன். ம்.
சோ இது ஆண்டவர் அவர்கள் ஆசரிக்கிறதற்கு கொடுத்த சில விசேஷித்த கட்டளைகள்.
ஓ, Correct correct.
ஆமா.
இதில் இன்னொரு கேள்வியும் வருது, ஏன் அந்த முதல் பேரை மட்டும் பரிசுத்தப்படுத்தணும்னு ஆண்டவர் சொல்லணும்?
ம் ஆமா, நல்ல கேள்வி. இந்த முதற் பேரை ஆண்டவர் சொன்னது காரணம், அதுக்கு முன்னாடி நடந்த வாதை. வாதையில அந்த பத்தாம் வாதையில பாத்தீங்கன்னா முதற் பேரை மட்டும்தான் ஆண்டவர் அடிக்கிறார். யார் யார் வீட்டுல எல்லாம் ஆண்டவருடைய அடையாளமாகி அந்த ரத்தம், விசுவாசத்தினால் தெளிக்கப்பட்ட அந்த ரத்தம் இல்லையோ, முதற் பேர் மனுஷனானாலும் சரி மிருகனானாலும் சரி, முதற் பேர் அங்க சங்கரிக்கப்பட்டது சங்கார தூதனால்.
ஆமாம் ஆமாம்
ஆனா இஸ்ரவேலர்களுடைய முதற் பேரானவனோ மிருகங்களிடத்தில் பிறந்த முதற் பேரானவைகளோ அங்க ஆண்டவரால் காக்கப்பட்டுச்சு. சோ ஆண்டவருடைய கிருபையினாலதான் அது காக்கப்பட்டுச்சு.
ஆமாம், நிச்சயம் நிச்சயம். ம்
அதனால அந்த முதற் பேரை எனக்கு நீ பரிசுத்தப்படுத்து, எனக்கு நீ ஒப்பு கொடு அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் சொல்றார்.
ம். ஓகே ஓகே ஓகே.
ம்
இப்போ முதல் பேரை பரிசுத்தப்படுத்திட்டாருங்கிறதெல்லாம் பார்த்தோம்.
ம்
இப்போ தொடர்ந்து அவங்க அப்படியே எகிப்தை விட்டு வெளியேறி போய்கிட்டே இருக்கிறாங்க.
ம்
செங்கடல் வந்துருச்சு.
ம்
செங்கடல்கிட்ட வந்து பார்த்தா இந்த சைடும் மலை, இந்த சைடும் மலை.
ம்
நேராக பார்க்கும்போது அங்கே செங்கடல் இருக்குது, பின்னாடி பார்த்தா பார்வோன் படம் வந்துக்கிட்டே இருக்குது.
சமுத்திரம் இருக்கு. ம்
எல்லாத்தையும் காப்பாற்றின தெய்வம் இந்த நேரத்தில் அப்படியே கைவிட்டா மாதிரி அப்படியே நிற்கிறாரு.
ம்
வசனம் பதினொன்னையும் வாசிப்போமே.
வாசிங்க.
வசனம் பதினொன்று, அன்றே அவர்கள் மோசேயை நோக்கி, எகிப்திலே பிரேத குள்ளைகள் இல்லை என்றா வனாந்திரத்தில் சாகும்படிக்கு எங்களை கொண்டு வந்தீர்?
ம் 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 ம்
நீர் எங்களை எகிப்திலே புறப்பட பண்ணினதினால் நாங்கள் இப்படி செய்தது என்ன?
ம் ம்
ஸோ இப்படி ஒரு விசுவாச குறைவு ஏற்படுற மாதிரி வந்துருச்சு.
ஆமா.
சோதனை அனுமதிக்காமல் இருந்திருந்தா சொல்லியிருக்க மாட்டாங்களே, ஏன் அனுமதிச்சார்?
ம்
ஏன் இப்படிப்பட்ட சூழ்நிலையை ஆண்டவர் அனுமதிக்கிறாரு?
ம் ஆமா, கண்டிப்பா நல்ல கேள்விதான். ஏன்னா இவங்க ஆரம்பத்துல வர்றதுனால விசுவாசத்துல ரொம்ப பலவீனமா இருப்பாங்கன்னு ஆண்டவருக்கு நல்லா தெரியும், நல்லா தெரியும்.
ம் ம்
ஆனாலும் இதை அனுமதிச்சா அவங்க ரொம்ப பயப்படுவாங்கன்னு ஆண்டவருக்கு தெரியும்.
ம்
ஆனாலும் ஏன் அனுமதித்தார்? அதுல ஒரு வசனத்துல ஒரு ஹிண்ட் இருக்கு பாருங்களேன், அங்கதான் நமக்கு இதற்குரிய பதில் வருது.
ம்
ஏன் ஆண்டவர் அப்படி அவங்க பயந்துருவாங்கன்னு தெரிஞ்சும் ஏன் ஆண்டவர் ஒரு பெரிய, கிட்டத்தட்ட அது பெரிய சோதனை தான், பெரிய சோதனை ஏன் அனுமதிச்சார்?
ம் ஆ
வசனம் பத்து வாசிக்கிறேன் பாருங்க, பதினாலு பத்து. பார்வோன் சமீபித்து வருகிற போது இஸ்ரவேல் புத்திரர் தங்கள் கண்களை ஏறெடுத்து பார்த்து எகிப்தியர் தங்களுக்கு பின்னே வருகிறதை கண்டு மிகவும் பயந்தார்கள். அப்ப ஏன் அனுமதித்தார் என்பதற்கான காரியம் அடுத்த வாசகத்துல வருது பாருங்க.
ம்
அப்பொழுது இஸ்ரவேல் புத்திரர் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டார்கள்.
ஓகே.
கர்த்தரை நோக்கி கூப்பிடணும்.
ம்
அப்ப அவங்களுடைய விசுவாசம் பலவீனமா இருக்கு. இப்ப போக போக வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய விசுவாசம் பலப்படணும். நம்முடைய விசுவாசத்தை பலப்படுத்துவதற்கு ஆண்டவருக்கு இருக்கிற ஒரே ஒரு ஏதுகரம் சோதனை மாத்திரம்தான். சரிங்களா?
Okay okay
so அவர்களுக்கு ஒரு சோதனையை அனுமதிக்கிறதன் மூலமா அவர்களுடைய விசுவாசத்தை ஆண்டவர் பலப்படுத்தணும்னு விரும்பினார். அதனாலதான் அந்த சோதனையை வந்து ஆண்டவர் அனுமதித்தார். சோ நமக்கும் பாருங்க, பல நேரங்கள்ல ஆண்டவர் சோதனையை அனுமதிக்கிறார் அப்படின்னா இவங்கள மாதிரி நம்ம அவிசுவாசமா பேசாம என்னுடைய விசுவாசத்தை பலப்படுத்துகிறதற்காண்டி தான் ஆண்டவர் இந்த சோதனையை அனுமதித்திருக்கிறார் என்பதை நம்ம புரிஞ்சுக்கிட்டு நம்முடைய விசுவாசத்தை பயிற்சி செய்வோமானால் அந்த விசுவாசம் பலப்படும்.
ஓகே ஓகே ரொம்ப சூப்பரான பாடத்தை சொன்னீங்க.
ம் ம்
சில நேரங்கள் நமக்கு வரக்கூடிய துன்பங்கள் எல்லாமே விசுவாசம் பலப்படுவதற்கு.
பலப்படுத்துறது.
ஆமாம், சில நேரங்களில் விசுவாசம் பலப்படுதோ இல்லையோ கடவுளையே கேள்வி கேட்குற மாதிரி ஆயிடும்.
ஆமா.
ஓகே, நல்ல லெசனை சொன்னீங்க, ரொம்ப நல்லது. ஆனால் இருந்தாலும் இன்னொரு கேள்வியும் இருக்குது.
ம்
நீங்கள் பதிமூன்றாம் அதிகாரம் வசனம் பதினெட்டுக்கு வாங்களேன்.
ம்
பதிமூன்றாம் அதிகாரம் வசனம் பதினெட்டை பார்க்கும்போது, சிவந்த சமுத்திரத்தின் வனாந்தர வழியை ஜனங்களை சுற்றி போக பண்ணினார்.
ம் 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 ம்
இங்கே வருது வசனமே தெளிவாக சொல்லுது, சுற்றி போக பண்ணினார்.
ம்
அப்போ ஆண்டவருக்கு தெரியுது சுற்றி போகிறாங்கங்கிறது.
ம்
ஏன் இப்படி சுற்றி போகணும்? ஷார்ட்கட்டில் போகலாமே, ஷார்ட்கட் இருக்குதுல்ல.
ஆமா. நீங்க மேப்லையும் பார்த்தீங்க அப்படின்னா எகிப்திலிருந்து கானானுக்கு போறதுக்கு பெலிஸ்திய தேசத்தின் வழியாக போறதுதான் வந்து ஷார்டஸ்ட் ரூட், ஈஸியஸ்ட் ரூட்.
ம் ஆமாம், கரெக்ட் கரெக்ட். ம்
ஆனா ஆண்டவர் சுத்தி போறதுக்கான காரணம் பாருங்க, அதுக்கு முந்தின வசனத்திலே இருக்கு பாருங்க. பதிமூன்றாம் அதிகாரம் பதினேழாவது வசனம், ஜனங்கள் யுத்தத்தை கண்டால் மனமடிந்து எகிப்துக்கு திரும்பி போவார்கள் என்று சொல்லி பெலிஸ்தரின் தேச வழியாய் போவது சமீபம் ஆனாலும் தேவன் அவர்களை அந்த வழியாய் நடத்தாமல் நடத்தாமல் சுற்றி போக பண்ணினார் அப்படின்னு வசனம் சொல்லுது.
பதினேழு. ஆ ம் அடுத்தாமா. Correct correct.
அப்ப அவங்களுடைய விசுவாசம் பலவீனமா இருக்குன்னு ஆண்டவருக்கு தெரியுது.
ஆ
இப்பயே போய் இங்க போனா ரொம்ப சோதிக்கப்படும் விசுவாசம், சீக்கிரம் டிஸ்கரேஜ் ஆயிடுவாங்க. ஸோ அதனால ஆண்டவர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுத்தி போக பண்ணார். இதுல இருந்து நமக்கு அருமையான பாடம் இருக்கு பாருங்க. இப்படி போனா சீக்கிரமா போயிடலாம், ஆனா பாருங்க ஆண்டவர் இப்படி போக பண்றாரு. இப்ப நமக்கு இருக்கிற அருமையான பாடம், சில நேரங்கள்ல நம்ம எதிர்பார்க்கிற விஷயம் இதை ஆண்டவர் பண்ணா இப்பயே முடிஞ்சிருமே, ஏன் ஆண்டவர் இதை பண்ண மாட்டேங்கிறாரு? இப்ப எனக்கு ஒரு பொருள் தேவை, ஏன் ஆண்டவர் இப்ப எனக்கு கொடுக்க மாட்டேங்கிறாரு? அப்ப அப்ப சில நேரங்கள் ஆண்டவர் காலம் தாழ்த்துகிறது போல இருக்கும், ஆண்டவர் நீண்ட நேரம் எடுத்துக்கொள்கிறது போல இருக்கும். அதற்கான காரணம் பாருங்க இந்த வசனத்துல இருக்கு. அவர்களுடைய பாதுகாப்பிற்காக, அவர்களுடைய நன்மைக்காக தான் ஆண்டவர் வந்து பாத்தீங்கன்னா சுத்தி போக பண்றார். எனவே நாமும் எதிர்பார்க்கிற விஷயம் ஏதாவது தாமதப்படுகிறது போல இருந்துச்சு அப்படின்னா நம்ம விசுவாசத்தினால நம்ம கடவுளை பார்க்கணும், நம்பணும். ஆண்டவர் எனக்கு என்னன்னு புரியல, ஆனா நான் ஆண்டவரை நம்புறேன், என்னுடைய நன்மைக்காண்டி தான், என்னுடைய பாதுகாப்புக்காண்டி தான் ஆண்டவர் அப்படி செய்யறார் அப்படின்றத நம்ம விசுவாசிக்கணும்.
ஓகே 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 ரொம்ப அருமையான பாடங்கள், நல்ல பாடத்தை சொன்னீங்க.
ம் ம்
சில நேரங்களில் ஆண்டவர் அனுமதிக்கிறது நம்முடைய நன்மைக்காக.
பாதுகாப்பிற்காக.
எவ்வளோ நேரம் சுற்றினாலும் பரவாயில்ல, ஆனால் சோறு வந்துடக்கூடாது, மனமுடிவு வந்துடக்கூடாது.
ம் ம்
அங்கே வசனத்தில் என்ன வந்துச்சு?
ம் ம் மனமடிந்து போவார்கள் என்று சொல்லி.
ஆ, மனமடைந்து போவார்கள். ரொம்ப அழகான வசனம் காட்டு.
ம் ம் <laughs> ஆமா.
சில நேரங்களில் வசனம் கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது, அதனால தான் சில கேள்விகள் வருகிறது. அதான் ரொம்ப நல்லது. அது தொடர்ந்து நம்ம இன்னொரு கேள்விக்கு போவோம்.
ம் ம்
இப்படி அவங்களுக்கு விசுவாச குறைவு ஏற்பட்டுச்சு.
ம்
விசுவாச குறைவு ஏற்படும் போது பார்வோனும் வாரா வந்துக்கிட்டே இருக்கும், இன்னும் குறைவு ஏற்படுது.
ம் ம்
அந்த சைடு பார்த்தா சோதனைகளும் இருக்குது, செங்கடல், இந்த சைடு மலைகள், இந்த சைடு மலைகளும் இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விசுவாச குறைவு ஏற்படுற நேரத்தில் இந்த மக்களுக்கு ஏதாவது ஆண்டவர் செஞ்சாரா?
ஆமா
ஏதாவது அவங்கள பலப்படுத்துறதுக்கு ஏதாவது பேசினாரா?
ஆமா. இந்த மோசேயின் வார்த்தைகளே வந்து பாத்தீங்கன்னா ஆ பரிசுத்த ஆவியினால் ஏவப்பட்டு அவர்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்துகிறதற்காகவே ஆண்டவர் சில வாசைகளை சில காரியங்களை மோசேயின் மூலமாக பேசுகிறார்.
ம்
பாருங்க, பதினான்காம் அதிகாரம் குறிப்பா பாருங்க, வசனம் பதிமூன்று.
ஓகே, பதிமூன்று.
எல்லாத்துக்கும் பதினாலு தெரியும், கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார் அப்படின்ற வசனம் எல்லாத்துக்குமே தெரியும்.
ம் ம் ஓகே
ஆனா வசனம் பதிமூன்றுல பாருங்க, முக்கியமான ரெண்டு அம்சங்கள் அமைந்திருக்கிறது. வசனம் பதிமூன்று பாருங்க, அவங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்துகிறதற்காக மோசேயின் மூலமாக ஆண்டவர் சொன்ன வார்த்தைகள். அப்பொழுது மோசே ஜனங்களை நோக்கி, பயப்படாதிருங்கள். பாயிண்ட் நம்பர் ஒன், சரியா?
ஓகே, பயப்படாதீர்கள்.
ரெண்டாவது, நீங்கள் நின்று கொண்டு, அப்ப நீங்க தரித்து நில்லுங்க, நின்று கொண்டு இருங்க, அமைதியா இருங்க, அமர்ந்திருங்க அப்படின்ற மாதிரி.
ம் தரித்து நில்லுங்க. ஆ
முதலாவது பயப்படாதிருங்கள், ரெண்டாவது நின்று கொண்டிருங்கள், மூன்றாவது பாருங்க, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்யும் ரட்சிப்பை பாருங்கள். அப்ப மூன்றாவது, இன்றைக்கு கர்த்தர் உங்களுக்கு செய்ய போறாரு, நீங்க அதை பார்க்க போறீங்க.
ம்
நான்காவது பாருங்க, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். இந்த நான்கு காரியங்கள், பயப்படாதிருங்கள், நின்று பாரு, நின் ஆமா நீங்க நீங்கள் நின்று கொண்டிருங்கள்.
ம் நீங்க நிற்கணும், நின்று கொண்டீர்கள்.
மூன்றாவது, நீங்கள் நின்று கொண்டு ரட்சிப்பை பாருங்கள்.
ம்
நான்காவது, கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார்.
சுத்தம் பண்ணு.
இப்ப இந்த வசனங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பல நேரங்கள்ல இந்த வார்த்தையை எடுப்போம், கர்த்தர் எனக்காக யுத்தம் பண்ணணும், ஆண்டவரே எனக்காண்டி நீங்க யுத்தம் பண்ணுங்க. அப்ப நமக்காக கர்த்தர் யுத்தம் பண்ணணும் அப்படின்னா என்ன செய்யணும் அப்படின்றத இந்த வசனத்துல இருக்கு. இது குறிப்பா அந்த ரெண்டு அம்சத்தை பாருங்க. முதலாவது பயப்படாதிருங்கள். ஒரு சோதனை வந்துருச்சு, ஐயோ இந்த சூழ்நிலையில நான் என்ன பண்ண போறேன், ஐயோ இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இப்படி ஒரு விஷயம் வந்துருச்சு, நான் என்ன பண்ண போறேன், பயப்படாதீங்க. பயப்படாதீங்க அப்படின்னா பயம் வந்து எதுக்கு ஆப்போசிட் அப்படின்னா விசுவாசத்துக்கு ஆப்போசிட், எதிர்மறை.
ம்
அப்ப பயப்படாதீங்கன்னா ஆண்டவர் விசுவாசியுங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. முதல்ல விசுவாசிக்கணும். என்ன, இந்த சூழ்நிலையை கடந்து போவதற்கு கர்த்தர் எனக்கு உதவி செய்வார். முதல்ல விசுவாசிக்கணும், நம்பர் ஒன். நம்பர் டூ, நின்று கொண்டிருங்கள் அப்படின்னு சொல்றாரு. நின்று கொண்டு நின்று கொண்டிருங்கள். இதே விஷயம் தான் பாத்தீங்கன்னா, நீங்கள் நின்று கொண்டு இன்றைக்கு கர்த்தர் யார் என்பதை பாருங்கள்னு சொல்றது போல, அமர்ந்திருந்து நானே தேவன் என்று அறிந்து கொள்ளுங்கள்னு ஒரு வசனம் இருக்கு. ஆஹ் உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க அதை கமெண்ட்ல போடுங்க.
ஆமாம் ஆமாம்.
அமர்ந்து அமர்ந்திருங்கள், நின்று கொண்டிருங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, ஆண்டவருடைய சமூகத்துல நின்று சில காரியங்களை யோசிச்சு பார்க்கணும். அப்ப சோதனை வரும்பொழுது நம்ம யோசிச்சு பார்க்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னன்னா, கடந்த முறை எனக்கு ஒரு பெரிய சோதனை வந்துச்சு, அந்த சோதனை வரும்போது இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை அற்புதமா செஞ்சு கடவுள் எனக்கு உதவி செஞ்சார். இப்ப கடந்த காலத்துல கர்த்தர் உங்களுக்கு செய்த நன்மைகளை நீங்க யோசிச்சு பாருங்க, பெரிய அற்புதங்களை நீங்க யோசிச்சு பாருங்க.
ஓகே ஓகே,
கர்த்தர் செய்த அற்புதங்களை எழுதி வைக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கா? ரெக்கார்ட் பண்ணி வைக்கிற பழக்கம் உங்களுக்கு இருக்கா? நமக்கு இருக்கணும், கண்டிப்பா இருக்கணும். வேதாகமம் பல இடங்கள்ல பல இடங்கள்ல கர்த்தர் செய்த நன்மைகளை கர்த்தரே பல விதங்கள்ல பதிவிடும்படியாக கல்லை நிறுத்த சொல்லுவாரு, அப்புறம் சில காரியங்களை செய்ய சொல்லுவாரு. அந்த இடத்துல கடந்து போகும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா ஆண்டவர் செஞ்ச காரியங்களை நினைவு கூர்றதுக்கு. ஸோ என்ன செய்யணும் அப்படின்னா, ரெண்டாவது விஷயம், நம்ம ஆண்டவர் நமக்கு செய்த அற்புதங்களை யோசிச்சு பார்க்கணும். போன முறை கடவுள் எனக்கு உதவி செஞ்சார், அந்த முறை கடவுள் எனக்கு அப்படி உதவி செஞ்சார், இந்த முறையும் கடவுள் எனக்கு எப்படியாவது உதவி செய்வார், கண்டிப்பா என் நன்மைக்கு ஏதுவாக ஏதாவது ஒரு பெரிய உதவி எனக்கு செய்வார். ரெண்டு. மூன்றாவது விஷயம், முக்கியமான விஷயம், இதெல்லாம் ஓகே, ஆனா பாவங்களையும் அறிக்கையிட நம்ம தவறக்கூடாது.
தவறக்கூடாது.
சரிங்களா?
ஆ,
மூன்று. அப்ப முத மூன்று விஷயம் நம்ம செய்யணும். கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணணும். முதல்ல பயப்படாதிருங்கள் அப்படின்னா விசுவாசிக்கணும்.
யுத்தம் பண்ணுவார், விசுவாசிக்கணும்.
கர்த்தர் பார்த்து கொள்வார், கர்த்தர் எனக்கு கடந்து போக உதவி செய்வார்.
ம்,
ரெண்டாவது, எப்படி விசுவாசம் பலப்படும்? கர்த்தர் நமக்கு செய்த நன்மைகளை யோசிச்சு பார்க்கணும்.
யோசிச்சு பார்க்கணும். கரெக்ட். ஆ,
மூன்றாவது, பாவங்களை அறிக்கையிடணும். எனவே நம்ம பயப்படாதிருந்து நின்று கொண்டு பாவத்தை அறிக்கை செய்வோமானால் நிச்சயமாக கர்த்தர் நமக்காக யுத்தம் பண்ணுவார்.
நின்று கொண்டு யுத்தம் பண்ணுவார். Okay okay, very good very good.
ம்
ஆக மூன்று பாடங்களை அழகாக சொன்னீங்க. முதல் பாடம் வந்து விசுவாசம் வலிமை பெறுவதற்காக தான் சோதனை வருது.
ம் கரெக்ட் கரெக்ட்.
ரொம்ப அழகாக சொன்னீங்க. ரெண்டாவது ஒரு பாடம் சொன்னீங்க, பல நேரங்களில் நம்முடைய வழிகள் ரொம்ப நெடுக்க ரொம்ப பெருசாக சுற்றி போக பண்ணுறாரு.
ம்
இதெல்லாம் ஏன் செய்கிறாருன்னா காரணம் இல்லாமல் செய்யலை, நம்முடைய நன்மைக்காக, பாதுகாப்பிற்காக.
நம்முடைய நன்மைக்காக, பாதுகாப்பிற்காக.
Okay, very good very good சொன்னீங்க.
correct. ம்
மூன்றாவது ஒரு பாடமும் சொன்னீங்க, நீங்கள் பயப்படாமல் கடவுளை விசுவாசித்து அவர்கிட்ட உங்கள் பாவங்களை அறிக்கை செஞ்சு அவருக்காக நீங்கள் நிற்கும் போது ஆண்டவர் உங்களை யுத்தம் பண்ணுவார்.
ம் ம்
ரொம்ப அழகான பாடங்கள்லாம் இதில் இருக்கிறத பார்க்க முடியுது.
நமக்காக யுத்தம் பண்ணுவார். கரெக்ட்.
ரொம்ப நல்லது. தொடர்ந்து கடைசி ஒரு கேள்விக்கு வருவோம்.
ம்
சந்தேகத்துக்கு இடம் இல்லாமல் அழகாக வெற்றி பெற்றுட்டாங்க. வெற்றி பெற்று போய் போயிட்டாங்க.
ம்
போன பிறகு இஸ்ரவேலர்களும் அப்புறம் மோசேயும் ஒரு பாடலை பாடுறாங்க.
ம் ம் ம்
பாடி அங்கே அது யாத்திராகமம் பதினஞ்சாம் அதிகாரத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு.
ம் ம் ஆமா
இந்த பாடலுக்கும் நமக்கும் ஏதாவது பாடங்கள் இருக்கா? இந்த பாடலை குறித்து நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஆமா, இந்த பாடல்ல பாத்தீங்க அப்படின்னா அடையாளமாக ஆண்டவர் சில சத்தியங்களை வச்சிருக்கிறார்.
ம்
சில முக்கியம் நம்ம பார்க்கும்போது ஒரு மூன்று காரியத்தை நம்ம புரிஞ்சுக்கலாம். ஒரு மூன்று காரியம் பதினைந்தாம் அதிகாரத்துல அந்த பாட்டுல பாத்தீங்கன்னா ஆஹ் பதினொன்னாவது வசனத்துல இருக்கிற முதல் காரியம் பாருங்க. அந்த சோதனையில் வெற்றி பெற்ற பின்பு அந்த சோதனை என்ன காரியத்தை வெளிப்படுத்துது பாருங்க. கர்த்தாவே, தேவர்களில் உமக்கு ஒப்பானவன் யார்? பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவரும் துதிகளில் பயப்படத்தக்கவரும் அற்புதங்களை செய்கிறவருமாகிய உமக்கு ஒப்பானவன் யார்? உங்களை மாதிரி யார் ஆண்டவரே வல்லமையுள்ளவரா இருக்கிறாங்க?
ம்.
அப்ப ஒவ்வொரு சோதனையிலிருந்தும் நாம் பெறுகிற வெற்றி எதை வெளிப்படுத்துது அப்படின்னா, தேவன் வல்லமையுள்ளவர். நம்முடைய தேவன் தான் தேவாதி தேவன், சர்வ வல்லமையுள்ளவர் அப்படின்றத நமக்கு காட்டுது.
ஓகே
என்ன இதை புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, பிராக்டிக்கலா ஆண்டவரால முடியாத காரியம் ஏதாவது இருக்கா? நமக்கு நம்முடைய தேவனுக்கு ஒப்பான தேவன் யாருமே இல்லை அப்படின்னா, நம்முடைய தேவனுக்கு இருக்கிற பலத்தை போல யாருக்குமே இல்லை. அப்ப முதலாவது விஷயம் இந்த பாடல் மூலமா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, சோதனையிலிருந்து வெற்றி பெறும் காரியம் நம்முடைய தேவன் வல்லமையுள்ளவர் என்பதை வெளிப்படுத்துகிறது. ஒன்று.
ஓகே ஓகே ம்
ரெண்டாவது சத்தியம் என்ன அந்த பாடல் மூலமா வெளிப்படுத்தப்பட்டிருக்குன்னு பாருங்க. பதி வசனம் பதிமூன்று, பதினஞ்சு பதிமூன்று. நீர் மீட்டு, முதல் பகுதியை வாசிக்கிறேன். நீர் மீட்டு கொண்ட இந்த ஜனங்களை உமது கிருபையினாலே அழைத்து வந்தீர்.
ஓகே.
அப்ப அந்த சோதனையிலிருந்து வெற்றி பெற்று ஆண்டவர் கூட்டிட்டு வராரு. அந்த சோதனையிலிருந்து பெற்ற வெற்றி அவர்களுடைய தகுதியினால் ஆண்டவர் அவங்களுக்கு வெற்றியை கொடுக்கல, அவருடைய கிருபையினாலதான் அவங்களுக்கு வந்து வெற்றியை கொடுத்திருக்கிறார்.
கிருபையை கொடுத்தா. ஓகே, கிருபையினால.
அப்ப சோதனையிலிருந்து ஒவ்வொரு முறையும் நம்ம வெற்றி பெறும் பொழுது, அப்பாடா எப்படியோ நான் சோதனை ஜெயிச்சிட்டேன் அப்படி யோசிக்க கூடாது. ஆண்டவருடைய கிருபையினாலதான் நான் வெற்றி பெற்றிருக்கேன் அப்படின்னு நம்ம நம்பணும்.
ஓகே ஓகே ஓகே.
சரிங்களா? அப்ப நமக்கு ஏதோ ஒரு விசேஷத்தை தகுதி இருக்கு, அவனை விட நான் ஏதோ பெட்டரா செஞ்சிருக்கேன், அதனாலதான் வந்து நான் அப்படின்னு நினைக்கூடாது. முற்றிலுமாக கர்த்தருடைய கிருபை நாம் சோதனையிலிருந்து வெற்றி பெறுவது. நமக்கு நாமே எந்த ஒரு பெருமையும் அல்லது பேரோ நம்ம வந்து அதன் மூலமா யோசிக்க கூடாது. சோ அது தேவன் கிருபையினாலதான் வெற்றியை கொடுக்கிறார் என்பதை நம்ம யோசிக்கணும். மூன்றாவது விஷயம் அடையாளபூர்வமான விஷயம் பாருங்க. எப்பயுமே எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து ஆண்டவர் மீட்டு கொண்டதை எதற்கு நம்ம ஒப்பனையா சொல்லுவோம் அப்படின்னா, பாவத்திலிருந்து ஆண்டவர் நம்மை மீட்டு கொள்வதற்கு ஒப்பனையா நம்ம சொல்லுவோம்.
விட்டு.
அப்ப எகிப்தியர்களை நம்ம பாவத்திற்கு ஒப்பிடலாம். சரிங்களா? அது ஒரு விஷயம்.
ஓகே ஓகே.
ரெண்டாவது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங், கடல்னு இல்லாம அவர்கள் கடந்து வந்து செங்கடல் என்று சொல்கிறது. அப்ப செங்கடல் எதற்கு ஒப்புமை?
ஆ,
அழகா நம்ம ஒப்புமைப்படுத்தலாம். செந்நிறம், red is blood is red.
செந்நிறம். ம்
அப்ப குருதி ரத்தம் தான். அப்ப யாருடைய ரத்தம்? இயேசுவின் ரத்தத்திற்கு அந்த செங்கடலை நம்ம ஒப்பிடலாம். அப்படி இருக்கிற பட்சத்துல நீங்க உம் எபிரேயர் பதி பதினோராம் அதிகாரத்துல பாத்தீங்கன்னா எப்படி அந்த செங்கடலை கடந்து வந்தாங்க பாத்தீங்கன்னா, விசுவாசத்தினாலே அவர்கள் செங்கடலை கடந்து எகிப்தியரை மூழ்கடித்தார்கள் அப்படின்னு வரும்.
ம்
அப்ப எதன் மூலமாக அவங்க எகிப்தியரை மூழ்கடித்தாங்க? விசுவாசத்தினால.
விசுவாசத்தினால.
அப்ப எகிப்தியர்கள் பாவம் என்றால் ஆண்டவர் நமக்கு வச்சிருக்கிற ஒரு அழகான பாடம் என்ன அப்படின்னா, உண்மையாவே என்னுடைய விசுவாசம் உண்மையா இருந்துச்சு அப்படின்னா அந்த மெய்யான விசுவாசத்தினால பாவத்தையும் என்னால புதைக்க முடியும்.
ம்
எப்படி எகிப்தியரை புதைத்து போட்டார்களோ அதே போல் நம்மால் பாவத்தையும் புதைத்து போட முடியும்.
Okay
அப்படின்னா பாவத்திலே நாம் முற்றிலுமாக ஜெயம் கொள்ள முடியும் அப்படின்னு அர்த்தம். மெய்யான விசுவாசம் ஒரு மனுஷன் புரிஞ்சுக்கிட்டான் அப்படின்னா அந்த விசுவாசத்தை கொண்டு பாவத்தை நாம் மூழ்கடிக்க முடியும், முற்றிலுமாக ஜெயம் கொள்ள முடியும் என்ற காரியத்தை தான் நம்ம பார்க்கலாம். இது நம்ம கத்துக்கொள்கிற நான்காவது பாடமா கூட நம்ம வச்சுக்கலாம். சரிங்களா?
okay okay okay
ஆமா. சோ எனவே விசுவாசத்தினாலே பாவத்தை நாம் முற்றிலும் ஜெயம் கொள்ளலாம், புதைத்து விடலாம். We can bury our sin through our faith அப்படின்ற விஷயத்தை நம்ம வந்து புரிஞ்சுக்கலாம்.
okay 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 நல்ல பாடத்தை சொன்னதுக்கு ரொம்ப நல்லது. ரொம்ப அழகாக செங்கடல் உவமையை சொல்லி அழகாக ஒரு ஒப்பீடு செஞ்சீங்க. செங்கடல் என்பது ஜீசஸோட ரத்தம் என்றும், எகிப்து என்பது பாவ அடிமைதானம் என்று சொன்னீங்க. இதெல்லாம் ரொம்ப புதுசாக இருக்குது, ரொம்ப நான் அற்புதமாக சொன்னீங்க. அப்போ பாவத்தை ஒருத்தவங்க புதைக்கணும்னா ஜீசஸ் ரத்தத்தால் தான் புதைக்க முடியும். ஸோ இன்று கண்ட எகிப்தியனை என்றும் காண முடியாதுங்கிறது தான் மனப்பாட வசனம். ரொம்ப அழகாக வசனத்தோட வந்து சொல்லி முடிச்ச மாதிரி இருக்குது. ஆக நம்ம படிச்சுக்கிட்ட பாடம் ஒரு நாலு பாடங்களை படிச்சிருக்கிறோம். உங்களுக்கு வரக்கூடிய சோதனையில் நீங்கள் பலப்படுறீங்களா? உங்களுடைய பலம் எப்படி இருக்குது? நம்ம இன்னைக்கு படித்தது போல், டேனியல் பிரதர் சொல்லி கொடுத்தது போல் விசுவாசம் பலப்படுதா உங்கள் சோதனையில்? ரெண்டாவது ஒரு பாடம் படித்தோம். உங்களுடைய பிரச்சனையின் மத்தியில் உங்களை ஆண்டவர் சுற்றி விடுறாருன்னு நினைக்கிறீங்களா? அது உங்களை மனமுடிவு உண்டாக்காதபடிக்கு உங்களை பாதுகாக்க தான், உங்களை வழி நடத்த தான் செய்கிறாருன்னு நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? ரெண்டாவது பாடத்தையும் தந்தாங்க. மூன்றாவது ஒரு பாடத்தை படிக்கிறோம். நீங்கள் பயப்படாமல் ஆண்டவரை விசுவாசித்து அவர்கிட்ட உங்கள் பாவத்தையெல்லாம் அறிக்கை செஞ்சுட்டு நீங்கள் சும்மா இருந்தால் போதும், உங்களுக்காக அவர் யுத்தம் பண்ணுவார் என்கிற பாடத்தையும் ரொம்ப அழகாக சொல்லி தந்தாங்க. அப்படி நீங்கள் பயப்படாமல் இருக்கிறீங்களா, விசுவாசத்தோடு இருக்கிறீங்களா என்கிட்ட யோசிச்சு பாருங்க. கடைசியாக ஒரு பாடம், ரொம்ப அற்புதமான ஒரு பாடத்தை சொன்னாங்க. எகிப்துனா என்னன்னு சொன்னாங்க, நமக்கு தெரியும். எகிப்துங்கிறது பாவ அடிமைத்தனம். பாவ அடிமைத்தனத்தில் உள்ள உங்களை மீட்கணும்னா அவர் ரத்தம் தான் மீட்கும். ஸோ விசுவாசத்தினால அங்கே செங்கடலை கடந்து வந்தது போல உங்கள் விசுவாசத்தினால தான் பாவத்தை ஜெயிக்க முடியும்னு சொன்னாங்க. ஸோ அது போல் அனுபவம் உங்களுக்கும் வேணும்னா விசுவாசத்தோடு இருங்க, பாவத்தை ஜெயிக்கலாம். ஸோ பாவத்தை ஜெயிக்க முடியாது இல்லைங்கிறத ரொம்ப அழகாக அழுத்தம் திருத்தமாக சொன்னாங்க. ஸோ இந்த பாடங்களை எடுத்த அந்த நம்ம டேனியல் பிரதருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்வோம். தொடர்ந்து பாடத்தை முடிக்கும் முன்னமாக நம்ம கண்களை மூடி ஜெபிப்போம். இந்த ஜெபத்தை பிரதர்கிட்டே நம்ம தருவோம், அவரே நமக்காக ஜெபம் பண்ணுவாங்க.
ஜெபிப்போம். அன்புள்ள தகப்பனே, இன்னைக்கு எங்களுக்கு பாடத்தை நீங்க சொல்லிக் கொடுத்ததற்காக நன்றி. ஒவ்வொரு சோதனையும் எங்களுடைய விசுவாசத்தை பலப்படுத்துவதற்காக என்று நீங்க சொன்னீங்க. சில நேரங்கள்ல எங்களுக்கு கால தாமதம் ஏற்படும் பொழுது அது எங்களுடைய நன்மைக்காக என்பதை நாங்கள் விசுவாசத்தினால் நம்புவதற்கு ஆண்டவரே எங்களுக்கு நீங்க உதவி செய்யுங்க. நாங்கள் சோர்வடைந்து போகாதபடிக்கு விசுவாசத்தினாலே உங்களை நம்ப எங்களுக்கு உதவி செய்யுங்க ஆண்டவரே. அது மாத்திரம் இல்லை தகப்பனே, நீங்க எங்களுக்கு விசுவாசத்தினாலே பாவத்தை எங்களை முற்றிலுமாக ஜெயங்கொள்ள முடியும் என்றும் நீங்க சொல்லி கொடுத்தீங்கப்பா. அந்த மெய்யான விசுவாசத்தை எப்படியாக பயிற்சி செய்து பாவத்தை முற்றிலுமாக வென்றவர்களாக ஒரு கான்குயரர்ஸா நாங்கள் இந்த உலகத்துல உங்களுக்கென்று சாட்சியாக உங்களுக்கென்று ஒளியாக நாங்கள் வாழ்வதற்கு எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஆண்டவரே நீங்க உதவி செய்யுங்க. அப்படிப்பட்ட சாட்சியுள்ள வாழ்க்கையை நாங்கள் யாவரும் வாழ, அப்படியாக உங்களை நாங்கள் மகிமைப்படுத்த எங்களுக்கு உதவி செய்து வழிநடத்த வேண்டுமாய் இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் எங்கள் அன்புள்ள பிதாவே. ஆமென், ஆமென்.
ஆமென்.